அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. கதம்ப சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கதம்ப சட்னி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் 2 தக்காளி, 2 வெங்காயம், இஞ்சி, பூண்டு, வரமிளகா, தேங்காய், கொத்தமல்லி இலை, பொரிகடலை, உப்பு. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இந்த எண்ணெயில் வெங்காயம் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கேன் பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அதோடு நம்ம வச்சுருந்த இஞ்சி வெள்ளைப்பூடையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ அதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிட்டு தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வச்சுருந்த தேங்காய், பொரிகடலை, கொத்தமல்லி இலை, வரமிளகா எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் ஆட் பண்ணியாச்சு. வரமிளகா, பொரிகடலை எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கினா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா வதக்கிட்டு காட்டுறேன். எல்லாம் நம்ம போட்டது எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ஆற விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். வதக்குனது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். பாதி அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எப்பயும் சட்னி கரைக்கிற மாதிரி நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. கதம்ப சட்னி ரெடி. இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. கதம்ப சட்னி ரெடி. இப்போ இது ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இந்த மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துருக்கேன். நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. தாளிக்கலாம். தாளிச்சிட்டு காட்டுறேன். ஒரு தாளிக்கிற பேன் வச்சுருக்கேன். பேனில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் கடுகு போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. தாளித்து சட்னியில் ஊற்றிக்கலாம். கதம்ப சட்னி ரெடி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கதம்ப சட்னி ரெடி. இது இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கதம்ப சட்னி ரெடி. சுட சுட தோசையோட கதம்ப சட்னி வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள்.